அவர்களுக்கு வாரத்து உணவை வழங்கினார் ஆண்டவர் அவர்களுக்கு வாரத்து உணவை வழங்கினார் நாங்கள் கேட்டவை நாங்கள் அறிந்தவை எம்பூதாதையமக்கு வீறித்துரைத்தவை இவற்றை உரைப்போ தலைமுறைக்கு ஆண்டவரின் புகழ் மிக வலிமை செயல்களையும் செயல்களையும் எடுத்துரை போன்றவர் அவர்களுக்கு வான திரு குணவை வழங்கினார் ஆண்டவர் அவர்களுக்கு வான திரு குணவை வழங்கினார் ஆயினும் வேறே உள்ள பணங்களுக்கு கதவுகளை திறந்து விட்டார் அவர்கள் மழை என பொழியச் செய்தார் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார் ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார் ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார் வானதூதரின் உணவை அவர்களுக்கு வேண்டிய மட்டும் உணவு பொருளை அனுப்பினார் அவர் தமது திருநாட்டுக்கு தமது வழக்கத்தால் வென்றவரைக்கு அவர்களை அழைத்து சென்றார் ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார் ஆண்டவர் அவர்களுக்கு வான உணவை வழங்கினார் ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார் ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்